தமிழே உயிரே வணக்கம். தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். தமிழே உயிரே வணக்கம்.
என்ற யா ஸ்கந்தவோதயா கல்லூரியின் ஒரு கழகம் ஒன்றை ஆரம்பிக்கவும் பிரான்சிலே நிறுவனம் என்ற ஒரு எண்ணத்தின் ப- பால் பிரான்சிலே ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய ஸ்கந்தா கிளப்பானது இன்று பத்தாவது ஆண்டில் காலடி எடுத்து இருக்கும் இந்த சிறப்பான தருணத்திலே எமது வீரர்கள் சிறப்பான பருவங்களை பெற்று பல்வேறு விடயங்களை எமது அணிக்காக பெற்று எமது அணியை பெருமைப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த அந்த ரீதியிலே எமது கழகமானது எங்களுடைய இந்த பிரான்ஸ் துடுப்பாட்ட சம்மேளனத்திலே ஒரு புகழ்பூத்த அணியாக திகழ்கிறது. அது யாவரும் அறிந்தது. பல்வேறு கேடயங்களுக்கு சொந்தமான ஒரு அணியாக எமது அணி திகழ்கிறது என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே பெருமிதத்துடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மக மக ச மக மக ச மக மக ச சா சா. அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவதை கேள்.
தரித்தக்க ஜொன்னு தி தரித்தக்க ஜொன்னு தும் தரித்தக்க ஜொன்னு நம் தரித்தக்க ஜொன் தாம் தரித்தக்க ஜொன்னு தீம் தரித்தக்க ஜொன்னு தும் தரித்தக்க ஜொன்னு நம் தரித்தக்க ஜொன்னு தித்தக நகஜம் தா தித்தக நகஜம் தா தக நகஜம் தகஜம் தா ஜம் தா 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 தகட தத்தி கெட்டத்தம் தகதா தகட தத்தி கெட்டத்தம் தகதிகதா.
விளையாட்டுக் கழகமானது பத்து வருடங்களாக பல இன்னல்களுக்கு மத்தியில் சாதனையோடு பயணித்து வந்திருக்கிறது. அதனுடைய நிறைவை நாங்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மகிழ்வான தருணத்திலே இந்த நிகழ்விற்கு எங்களுடைய அழைப்பினை ஏற்று பெருமையோடு வருகை தந்திருக்கின்ற விருந்தினர்களை மதிப்பளிக்கின்ற தருணம் இது. அந்த வகையிலே இந்த நிகழ்விற்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய திரு பாஸ்கரன் அவர்களை மதிப்பளிக்கின்ற வேளை இது. அவர்கள் மதிப்பளிக்கப்படுகின்றார். அம்பிகை பிரதீபன் அவர்களை கபுகிறார்கள். தொடர்ந்து இவர்
பாதச்சலங்கையாட காற்றினிலே பூக்களாட வானமுகில் கூட்டம் வரிசையில் நின்றாட மாநாடு மயிலாட மாமலைகள் வந்தாட தீயாட நதியாட திசையெங்கும் கூத்தாட அலையாட கடலாட அவனியில் முழுதும்.
ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் விளையாட்டு கழக பத்தாவது ஆண்டு விழாவில் எல்லோ எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற எல்லோருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த வருடம் ஸ்கந்தவரோதயா கல்லூரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்னுடைய அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு வருடம் கொஸ்டன்லே கொண்டே விட்டு இன்றைய வருடம் ஐம்பது வருடங்கள். இன்று இந்த ஐம்பது வருடத்திலும் இன்றும் நான் எங்களுடைய கல்லூரியை காதலிக்கிறேன், நேசிக்கிறேன். அதை என்றும் ஞாபகம் வச்சு எங்களால் செய்ய முடியாத அந்த விடயங்களை எனக்கு பின்னுக்கு வந்திருக்கின்ற என்னுடைய தம்பிகள் தொடர்ந்து இந்த விளையாட்டுக் கழகத்தை மேன்மேலும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரை கொண்டு போக வேண்டும். எங்களுடைய விளையாட்டுக் கழகம் என்று நின்று விடாமல் நாங்கள் எங்களுடைய ஸ்கந்தா பழைய மாணவர் சங்கம் என்றதை அதை இன்னும் ஒரு வலுப்படுத்தி நீங்கள் கொண்டு போவதற்கு முடிந்தவரை என்னாலான உதவி நான் இருக்கும் வரை தொடரும்.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே,
அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
விழியாலே உறவாடி இன்பம் காணலாம்.
எமது பள்ளியின் பழைய மாணவர்களையும் இன்றைய ஸ்கந்தா தமிழர் விளையாட்டு விழாவின் கதாநாயகர்களாக விளங்கிக் கொண்டிருக்கும் விளையாட்டு வீரர்களையும் மற்றும் ஸ்கந்த அன்னையின் ஸ்கந்தரோதன்களையும் அனைவரையும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் தொண்ணூறாம் ஆண்டு ஸ்கந்தாவில் படித்த ஒரு மாணவன். தொண்ணூற்றி எட்டு வரை என்ற கல்லூரி வாழ்க்கை கல்லூரி வாழ்க்கை அமைந்தது.
கழக உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த ஒத்துழைப்பினை வழங்கி இந்த கழகத்தை நிறைவான ஒரு பாதையில் பயணிப்பதற்கு தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கு இவ்வேளையிலே நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவற்றுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்திருக்கிறார் போசகர் சீனிவாசன் அவர்கள். அவரை இப்பொழுது நாங்கள் இந்த அரங்கிலே மதிப்பளிப்பதில் சீருடையினை அறிமுகம் செய்த அவருடைய மகன் சாய்ரன் அவருக்கும் இந்த சீருடனை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். ஆம் உறவுகளே, இது ஒரு மகிழ்வான தருணம், பெருமை மிக்க தருணம். இந்த பெருமை மிக்க மகிழ்வான தருணத்தை நாங்கள் சிறப்போடு பெருமையோடு நினைவில் கொள்வோம். அடுத்து தனமண்ணா அவர்களுக்குரிய நினைவு சின்னம் மற்றும் சீருடை வழங்கும் நிகழ்வு இடம்பெறும். அவர்களை அன்போடு அரங்கிற்கு அழைக்கின்றோம். உறவுகளே, கழக உறுப்பினர்களுடைய பெயர்கள் இப்பொழுது வாசிக்கப்பட இருக்கின்றது. ஆகவே உரியவர்கள் முன்பாக வந்து தங்களுக்குரிய அந்த நினைவு சின்னத்தையும் சீருடையினையும் பெற்றுக் கொள்ளுமாறு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து கார்த்திக் அவர்களை அன்போடு அரங்கிற்கு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து கஜன், ஜென்சியா, ஜஸ்மின், டொகானி, டொகாலி இவர்களை அரங்கிற்கு அழைக்கின்றோம்.
வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலையே.
கனவா போனது வாழ்க்கையில, வாழ்க்கைய நினைச்சு வாழ்ந்ததில்லை.
அதுக்கு நேர்த்தியாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களுடைய வருங்காலத்தை கட்டியம் கூறி நிற்கின்றது. அவர்களுக்கு எங்களுடைய மகாஜன கல்லூரி பழைய மாணவர் சங்கத்தின் சார்பில் மிகுந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஸ்கந்தா கல்லூரி என்றது பெரிய பாரம்பரியமான கல்லூரி. ஒரேற்ற சுப்பிரமணியம் போன்ற மிக உன்னதமான அதிபர்களால் வழிநடத்தப்பட்ட, உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்ட கல்லூரி. வி பொன்னம்பலம் போன்ற மாபெரும் தலைவர்களை உருவாக்கிய கல்லூரி. அதிபர் கனகசபாபதி மற்றும் எங்களுடைய உதைபந்தாட்ட வீரர் முயல் போன்றவர்களை எங்களுடைய மகாஜன கல்லூரிக்கு வழங்கிய கல்லூரி இந்த ஸ்கந்தா கல்லூரி என்பதை நாங்கள் இந்த இடத்தில் இந்த இடத்தில் நன்றியுடன் நாங்கள் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கே என்னை என்னென்று நான் சொல்லலாகுமா?
ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா? வெள்ளி வரும் வெள்ளி நிலா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம்.
சுகவாசம்.
ஸ்கந்தா விளையாட்டு கழகம் பத்தாவது ஆண்டுல உங்களை சந்திக்கிறது சந்தோஷம்.
எங்களுக்கும் சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல.
இந்த நிகழ்வை பற்றி எங்களோட யூடியூப் சேனல் பார்க்குற மக்களுக்கு சின்ன ஒரு விளக்கம் ஒன்று தர இயலுமா?
சொல்ல போனா இப்போ பத்து வருஷ காலமாக எங்க பிரான்ஸ் நாட்டுல ஸ்கந்தா கழகத்தை ஆரம்பிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் பத்து வருடங்கள் ஆயிட்டுது. பல பிரச்சனைகள் பல இன்னல்கள் மத்தியில டீமை கொண்டு நடத்தி கொண்டு வர்ற எங்களுடைய அனைத்து கழகங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். மேலே அவர்களுக்கு நாங்கள் கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளணும். என்னுடைய பேர் ராம். நான் ஸ்கந்தா பழைய மாணவன். இந்த கழகத்துல விளையாட்டு வீரனா இருக்கிறேன்.
வணக்கம். நான் ஸ்கந்தா விளையாட்டு கழகத்தின் தலைவராக இருக்கும். நான் இப்ப கடந்த ஒரு நாலு வருஷமா இந்த கழகத்தோட வந்து நான் அஞ்சு வருஷம் கடந்த ஒரு நாலு வருஷமா கழகத்தோட பணியாற்றி கொண்டிருக்கும். இல்ல இவர்தான் எங்க கழகத்தின் ராம். ஆரம்ப கால கழகம் ஆரம்பிக்க ஆரம்ப கால உறுப்பினராக இருந்தவர். இவர்த பங்களிப்பு என்று சொல்ல போனால் நிறைய சொல்லலாம். அவர் எங்களோட கழகத்துக்கு ஒன்றை இயற்றி வெளியிட்டா சரி, மற்றது இவர் அணித்தலைவராக இருந்த போது அஞ்சு கப்புகள் இவற்றை அணித்தலைமைகளை தான் இந்த அஞ்சு கப்புகள் எங்களோட கழகம் பெற்றுக்கொண்டு, அதை விட குறிப்பாக சொல்ல போனால் ஜெனக்ஷன் ஜெனக்ஷன் அணித்தலைவராக இருந்த போது பதிமூன்று கப் அடித்த அணி. அதோட நாங்கள் வந்து பல்வேறு பாடசாலை கழகமா தான் துவங்கி அயல் பாடசாலையில் சிநேகபூர்வமாக இருக்கிற பாடசாலைகள் மற்றும் பல்வேறு வீரர்களை ஒருங்கிணைச்சு ஒரு சமத்துவமா எல்லாரும் வந்து எங்களோட கழகத்துக்கு பல்வேறு ரீதியில உதவி செய்யணும். பல்வேறு ரீதியில சொல்லும் போது நிதி பங்களிப்பாக இருந்தாலும் சரி, மனித வலுவாக இருந்தாலும் சரி, அனைத்திலையும் வந்து நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பையில தந்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் குறிப்பாக நாங்கள் சொல்ல போனால் தனமணி என்று தனமணி என்ற கழகத்தின் போஸ்டராக இருக்கிறார், அவராக இருக்கலாம். மற்ற பிரேமலதாக்கா, மற்றது ஆரம்ப காலத்தில் இருந்து பயணித்த கார்த்திக் அண்ணன், அவர் ஸ்கந்த வரோதியன், மற்றது கயன் அண்ணன் என்று கயன் அண்ணன், சசி அண்ணன், கஜீகன். ஏன் என்று பேர் சொல்றோம்னு சொன்னா ஆரம்ப காலத்திலிருந்து இந்த வரை உழைப்பை வந்து இந்த கழகத்துக்காக செலுத்தி கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களோட நேரலை மூலம் அவர்களை நினைவுபடுத்துறதுல எங்களோட கழக தலைவர் என்றதில நான் மிக பெருமை அடைகிறேன்.
ஆரம்பகால வீரர்கள்ல குறிப்பிடத்தக்க சில வீரர்கள் இன்றைக்கு சில காரணங்களால சமூகம் தர முடியாத சூழ்நிலை வந்திருக்கிறது. நான் அவர்களுக்கு இந்த கழகத்துக்காக நிறைய பாடுபட்டிருக்கிறோம். சொல்ல போனா சதீசன் சொல்லி அத்தானு சொல்றவரால் எங்களோட கழகத்துக்காக நிறைய பாடுபட்டிருக்கார். சில சின்ன சில ஒரு காரணங்களால இந்த நிகழ்வுக்கு பங்களிக்க முடியாமல் போய்விட்டது. அவருக்கு எங்களோட கழகம் சார்பாகவும் தலைவர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்றதுல நாங்கள் பெருமை அடைகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியை நாங்க நடத்துறதுக்கு குறுகிய காலத்துல இந்த நிகழ்ச்சியை நாங்க சிறம்பட நடத்தியிருக்கோம்னு தான் நினைக்கிறோம். ஆனா இதே போல வேற வேற படிக்கங்களும் இதே மாதிரி செய்வினம்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். ஆஹ் என்னன்னா புது இந்த இந்த காலகட்டத்துல ஆஹ் இப்படியான நிகழ்ச்சியை நடத்துறது எங்களோட பள்ளிக்கு பள்ளிக்கத்துக்கும் பெருமை. மற்றது எங்களோட இடம் இளம் சமுதாயம் ஒரு நல்ல நல்ல நிலைக்கு வரும்ன்றது நான் எங்களோட தலைவர் கடும் முயற்சி எடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறம்பட நடத்தி இருக்கிறார். மற்றது எங்களோட பழைய இப்ப ஸ்கந்த வரோதயன் மற்ற நலம் விரும்பிகள் எல்லாரும் எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு சிறம்பட நடத்துறதுக்கு அவைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஸ்கந்தா விளையாட்டு கழகம் என்றது நாங்கள் இங்கே பிரான்சுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு நண்பர்கள் அனைவரும் இணைந்து, ஸ்கந்தாவில் படித்த மாணவர்கள் எல்லாரும் இணைந்து ஒரு பழைய மாணவர் சங்கத்தின் மூலம் ஒரு ஸ்கந்தா விளையாட்டு கழகத்தை உருவாக்கினாங்க. அதாவது கழகம்ன்றது பாடசாலை இந்த பேரை வச்சு உருவாக்குவோம்ன்றதில் நாங்கள் ஒரு குறிப்பாக இருந்த நாங்கள். அத்துடன் அந்த பாடசாலை இந்த பேரை ஆரம்பிக்கப்பட்ட கழகத்திலே அந்த கழகம் ஆரம்பிக்கப்படும் போதே யாப்பின் மூலம் கட்டுப்பாடுகளை விதித்து கோட்பாடான ஒரு கழகமாக அமைக்கப்பட்டது. ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிற சில சுதந்திரங்களையும் நாங்கள் கருத்தில் கொண்டு, அதாவது இங்கே கழக வீரர்கள் மது சிகரெட் அந்த கட்டுப்பாடுகள் போன்ற கட்டுப்பாடுகளை இறுக்கமாக எங்கள் பாடசாலை கழகம் என்ற ரீதியில அமைச்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு உருவாக்கி பதினாறு பதினேழாம் ஆண்டு அளவில் இரண்டு வருடங்களுக்குள்ளேயே ஒரு ஐரோப்பிய ரீதியில இந்த கழகமானது ஒரு புகழ்பெற்ற கழகமாக ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது ஆரம்பிக்க ஆரம்பத்தில் சீருடைகள் அதுகள் வாங்குறது நிதி பிரச்சனை கொஞ்சம் இருந்ததாலும் அதை தொடர்ந்து சில எங்களை பழைய மாணவர்கள், அதாவது பாரத் அண்ணன் சொல்லுகின்ற அவர் முதலாவது வருடத்திலிருந்து எங்களுக்கு நிதி உதவி செய்தவர். அடுத்த பாஸ்கரன் சொல்லி இந்த நிகழ்வுக்கு வந்தவர் அவர் பாபுவண்ணன் சொல்றது கே பாரத் பாபுவண்ணன் என்று அவரும் அவர் இருவரும் பிரான்ஸ் நாட்டில் ஒரு பழைய வர்த்தக ரீதியான ஒரு பழைய மாணவர்கள். அவர்கள் இருவரின் உதவியுடன் நாங்கள் இந்த கழகத்தை உருவாக்கி சிறப்பாக நடைபெற்று சாதாரணமாக இந்த பத்தாவது வருடத்துல உலக ரீதியிலே ஸ்கந்தா பிரான்ஸ் விளையாட்டு கழகம் என்றது ஒரு புகழ்பெற்ற கழகமாக அமைந்திருக்கிறது. எனது பெயர் ராசபுர கயேந்திரன். நான் ஸ்கந்தாவில் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஓயல் இரண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வர்த்தக பிரிவில் ஏழு எடுத்த நான். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் காலடி வைத்த நான். அதற்கு முதல் நான் ஆசிரியர் பணியில் ஒரு ஆறு வருடங்கள் இலங்கை நாட்டில் செய்த நான். தாய் நாட்டில் உள்ள பாடசாலைக்கு உதவி செய்யும் நோக்கத்திலேயே அமைக்கப்பட்டது. ஆனால் அதை ஒரு சங்கம் மூலமோ அல்ல கழகம் மூலமோ செய்து, அதாவது அந்த உதவிகளை செய்வதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் முன்னகர்த்தி செய்து கொண்டிருக்கின்றோம். இனி வரும் காலத்தில் சிறப்பாக செய்வோம் என்றும், அதாவது முதல் ஒரு மூன்று வருடங்கள் தாய்நாட்டில் உள்ள எங்கள் ஸ்கந்தா பாடசாலைக்கு விளையாட்டு போட்டிக்கான முழு அனுசரணையும் வழங்கி சில காரணங்களினால் இடையில் நிறுத்திவிட்டோம். அதனை இந்த வருடத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து தொடர்ந்து வரும் காலங்களிலே அனுசரணை வழங்குவோம் என்று இந்த பழைய மாணவர் சங்கம் மூலம் நாங்கள் உறுதி கூறினாங்க பாடசாலைக்கு. அதன் மூலம் இந்த பழைய மாணவர் சங்கத்தினை நாங்கள் இனி வரும் காலத்தில் சிறப்பாக நடத்தி தாய்நாட்டில் உள்ள பாடசாலை மாணவர்கள் வருகப்பட்ட வருகை மாணவர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு கட்டமைப்பினை நாங்கள் பிரான்ஸ் நாட்டிலிருந்து உள்ள பழைய மாணவர் சங்கம் மூலம் உருவாக்குவதற்காக தீர்மானித்துள்ளோம். இனி வெறும் குறிப்பிட்ட ஒரு காலத்திலே இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான பழைய மாணவர் சங்க கூட்டம் ஒன்றினை நடத்தி அதற்கான நிர்வாக புதிய நிர்வாகத்தினை தெரிவு செய்ய உள்ளோம். அதற்கான அழைப்புகளை பொது வழியில் பிரான்ஸ் வாழ்கிற ஸ்கந்தா பழைய மாணவர்கள் அனைவருக்கும் இந்த அழைப்பினை விட்டு ஒரு பெருமளவான மாணவர்கள் பழைய மாணவர்களை ஒன்றிணைத்து ஏற்கனவே இருக்கிற பழைய மாணவர் சங்கத்தினை நிர்வாகத்தினை புதுசாக அமைப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் நாங்கள் இந்த பழைய மாணவர் சங்கத்தின் மூலம் ஒரு வளர்ச்சியை கண்டு அதன் மூலம் தாய் பாடசாலைக்குள்ள உதவிகளை மேற்கொள்வோம் என்பதில் உறுதி கொண்டு இருக்கின்றோம். யூடியூப் சேவையை வழங்கியமைக்கு நாங்கள் கழக சார்பாகவும் பழைய மாணவர் சங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. உங்களிடம் விடைபெறும் மாவை கஜன்.